இந்த கச்சத்தீவு பிரச்சனை தொடர்பாக இந்த பிரச்சனைக்கான பதில் ஊடகவியலாளர்களான உங்களுக்கு என்னை விட நன்றாக தெரியும் என்று நான் நினைக்கிறேன். அதற்கான பதில் இருந்த போதிலும் கூட உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்திய தமிழ்நாட்டில் தேர்தல் வருமாக இருந்தால் அதோடு சேர்த்து கச்சத்தீவும் வரும். தேர்தல் பிரச்சாரங்கள் இடம்பெறுகின்ற பொழுது அதனுடைய அதனுடைய பிரதான கருப்பொருளாக கச்சத்தீவு மாற்றப்படுவது தவிர்க்க முடியாது. அது இன்றைக்கு நேற்றல்ல, தொடர்ச்சியாக இருக்கின்ற ஒன்று. அப்ப அது இன்னைக்கு கருணாநிதியின் தந்தையாரான நாங்கள் எல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒரு மதிப்புக்குரிய கருணாநிதி காலத்திலும் கூட இந்த பிரச்சனை இவ்வாறு பேசப்பட்டிருக்கிறது. ஜெயலலிதா எம்ஜிஆர் அம்மையார் அண்ணன் கூடிய காலத்திலும் கூட இதுவரை பேசப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இதற்கு ஸ்டாலின் மாத்திரம் விதிவிலக்கு அல்ல. என்ன ஏனென்றால் விசேடமாக ஒரு விடயத்தை இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டும். அதாவது கச்சத்தீவு என்பது எங்களுக்கு சொந்தமானது, இலங்கைக்கு சொந்தமானது. இது எங்களால் மாத்திரமல்ல, இது சர்வதேச ரீதியாகவும் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று. அது மாத்திரமல்ல, ஐக்கிய நாடுகள் சபையிலும் கூட இதற்கான வரையறை இருக்கின்றது. அதனால் இதோடு வைத்து யாரும் சும்மா வேண்டுமென்று நீங்கள் எல்லாம் தேர்தலுக்காக விளையாடலாம். இதன் மூலமாக ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த தேர்தலிலே உங்களுக்கு வாக்குகளை அதிகரித்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் நீங்கள் பேசலாமே தவிர உண்மையிலேயே இது தொடர்பாக எங்களுடைய நிலைப்பாடு, எங்களுடைய அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு, கச்சத்தீவு எங்களுடையது, எங்கள் மக்களுக்கு சொந்தமானது.
சரி, மட்டங்கள் இருப்பதாக சொல்லப்படுது.
இல்லை, கடலில் புதைப்பதற்கான தீர்மானம் அல்ல. ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். இந்திய படகுகளின் வருகை என்பது, டோலர்களுடைய வருகை என்பது எங்களுடைய கடல் வளத்தை அழித்திருக்கின்றார்கள். கடல் வளத்தை அழித்து நாளைக்கு எங்களுடைய கடலில் இருக்கின்ற வளங்களை இல்லாது செய்திருக்கின்றார்கள். அப்ப அதனால் அழிக்கப்பட்ட வளங்களை மீள கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. அழிக்கப்பட்ட இடங்களை மீள பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அழிக்கப்பட்ட இடங்களை மீள புனரமைக்கின்ற வேலைகளில் ஒன்றாக அந்த இடங்களை அழித்த படகுகள் ஊடாக நடவடிக்கை எடுக்கலாமாக இருந்தால் அது சாதகமானது என்றே நான் நம்புகின்றேன். இருந்த போதிலும் கூட அதற்கான இன்னமும் கூட திட்டவட்டமான முடிவுகள் எடுக்கவில்லை. இன்னும் ஒரு இரண்டு ஒரு நாட்களில் அதற்கான முடிவுகள் எடுக்கப்படும். அதே போன்று நாங்கள் மறுபுறத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், இவைகளை வேறு ஏதாவது மக்களுக்கு சாதகமான பயன்பாடுகளுக்கு பயன்படுத்த முடியுமா என்பதையும் கூட நாங்கள் இப்பொழுது பேசிக்கொண்டு வருகின்றோம். இருந்த போதிலும் கூட இவைகளில் ஒன்று இவைகளை மீள கொண்டு சென்று காரைநகர் பிரதேசத்தில் தடுத்து வைப்பதற்கான வேலை திட்டமும் இருக்கின்றது. அதே நேரத்தில் ஏனைய நடவடிக்கைகள் இவைகள் சம்பந்தமாக இன்னமும் கூட இறுதியாக முடிவு இன்னமும் எடுக்கவில்லை.
செல்வம் அடைக்கலநாதனுடைய சந்திப்பு தொடர்பாக.
இந்திய பிரதமர் இலங்கைக்கு வரைகளை மீனவ பிரச்சனை சம்பந்தமாக பேசுறதுக்குரிய சாத்தியப்பாடுகள் இதில்.
இல்லை, இந்திய பிரச்சனை என்று கேட்டால் மோடியின் வருகை என்பது மீனவர்களுக்கான வருகை அல்ல. மோடியின் வருகை என்பது பதிமூன்றாவது திருத்தத்துக்கான வருகை அல்ல. மோடியின் வருகை என்பது மாகாண சபைகளுக்கான வருகை அல்ல. அவைகள் அவ்வாறு கூறிக்கொண்டு வேண்டுமென்றால் இங்கு இருக்கின்ற தமிழ் அரசியல் கட்சிகள் ஏதோ சுய திருப்தி அடையலாமே தவிர இதில் வேறு எந்த விதமான இதுவும் கிடையாது. இருந்த போதிலும் கூட அவர்கள் அதாவது இந்த பிரச்சனை இவ்வாறு ஒன்று இருக்கின்றது என்று ஏதாவது பேச்சுவார்த்தை தொடுக்கலாம். பேச்சுவார்த்தை தொடுக்கின்ற பொழுது நாங்களும் அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் இருக்கின்றோம். அதே போன்று இவ்வாறான பிரச்சனைக்கு மிகவும் முக்கியமாக இருப்பது தென்னிந்தியாவில், தமிழ்நாட்டில், ராமேஸ்வரத்தில். அது மாத்திரமல்ல, மோடி இங்கு வந்ததன் பிறகு ராமேஸ்வரத்துக்கு செல்கிறார். ராமேஸ்வரத்துக்கு செல்லுகின்ற பொழுது ஏதாவது அங்கு இருக்கின்ற மீனவர்களுக்கு ஏதாவது தொப்பி ஒன்று கொடுக்க வேண்டி வரும். முடியுமாக இருந்தால் அந்த தொப்பியை நாங்கள் கொடுத்து அனுப்புவதற்கும் கூட நாங்கள் தயாராகி வருவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சரை நாங்கள் சந்தித்தோம். காரணம் என்னென்றால், ஜோசவாஸ் நகர் விடத்தீவிலிருந்து ஜோசப் இடம்பெயர்ந்து ஜோசபாஸ் நகரிலே கூடியிருக்கின்ற எங்களுடைய மக்களுடைய பிரச்சனை, தொழில் செய்வதற்கான இடங்கள் சம்பந்தமான பிரச்சனை சம்பந்தமாக அமைச்சரை சந்தித்து பேசியிருக்கிறோம். இரண்டு இடங்களை நாங்கள் இனங்காண்டிருக்கிறோம். ஒன்று ஹார்பர் கோஆபரேஷன், அடுத்தது எருக்கலம்புத்தூர்
கிராமத்துக்கு அண்மையில்.
கிராம எங்களுடைய கிராமத்திற்கு அருகாமையில் உள்ள இடத்தையும் நாங்கள் இனங்கண்டிருக்கிறோம். அது சம்பந்தமாக நாங்கள் அமைச்சரோடு பேசியிருக்கிறோம். ஏழாம் தேதி அமைச்சர் வருகை தருவதாக சொல்லியிருக்கிறார். ஆகவே நேரே அந்த இரண்டு இடங்களையும் நாங்கள் காட்டி அதில் எது சாதகமான விஷயங்களை கொண்டிருக்கிறதோ அதை நாங்கள் தெரிவு செய்வது என்பதும், ஏற்கனவே எங்களுடைய மீனவர் ஹார்பர் கோஆபரேஷன் நிலத்தை லீசிங்குக்கு எடுத்திருக்கிறார்கள். அது போலீசார் இருக்கிறபடியால் நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே அமைச்சரோடு கதைத்து ஏழாம் தேதி அவர் வரு வருகின்ற போது அந்த விடயங்களை பேசுவதாக சொல்லியிருக்கிறார்.
சார்.
வணக்கம். இன்றைய தினம் வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி கிளிநொச்சி, முல்லைத்தீவு, Mannar, யாழ் மாவட்டத்தின் கூட்டுறவு சங்கங்களுடைய சமாச பிரதிநிதிகள் கடற்தொழில் அமைச்சரை சந்தித்து கடந்த மாதம் வவுனியாவிலே நடைபெற்ற இலங்கை இந்திய மீனவர்களுடைய கலந்துரையாடல் தொடர்பாகவும் அதனை வடக்கு மீனவர் சமூகம் எத்தகைய கருத்தை வலியுறுத்தியது என்பதையும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பதினோராம் மாதம் அஞ்சாம் திகதி இலங்கை வெளிவிவகார அமைச்சரும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் தலைமையிலே நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலே தான் இந்த பேச்சுவார்த்தை முன்கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதை கலந்துரையாடலிலே நாங்கள் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு வலியுறுத்தி இருக்கின்றோம். அதே போன்று தமிழ்நாட்டினுடைய இழுவை மடி படகுகள் எங்களுடைய கடலுக்குள் வந்து எங்களுடைய சூழலையும் எங்களுடைய கடல் வளத்தையும் வாழ்வாதாரத்தையும் அழிப்பதை நிறுத்த வேண்டும் என்றும், அதை நிறுத்தினால்தான் எதிர்கால நடவடிக்கைகள் முன்கொண்டு செல்லப்பட வேண்டும் என்றும், அதே போன்று எதிர்காலத்தில் மீனவர்களுக்கிடையான கலந்துரையாடல் பேச்சுவார்த்தையாக மாறும்போது இலங்கையினுடைய கடற்றொழில் அமைச்சர் தலைமையிலே அதிகாரிகள் மட்டம், வெளிவிவகார அமைச்சு மட்டத்திலே இந்த பேச்சுவார்த்தையை முன்கொண்டு செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் கடற்றொழில் அமைச்சரிடம் வச்சிருக்கின்றோம். அது தொடர்பாக அவர் சாதகமாக வெளிவிவகார அமைச்சு ஏனைய அமைச்சுக்களோடு கலந்துரையாடி எதிர்காலத்தில் எத்தகைய நடவடிக்கையை மேற்கொள்ளலாம், வடமாகாண கடற்றொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை பாதிப்பதற்கு எத்தகைய நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்பதை பரிசீலிப்பதாகவும், கடற்றொழில் அமைச்சர் என்ற வகையிலே இலங்கை இந்திய மீனவருடைய பிரச்சினையிலே தான் உறுதியான நிலைப்பாட்டிலே இருப்பதாகவும் எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். அந்த அத்தோடு தற்பொழுது வடமாகாணத்திலே கடற்றொழிலாளர்களுக்கு மானிய அடிப்படையிலே எரிபொருள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதிலே விண்ணப்பித்தவர்களுக்கு வழங்குவதிலே சில தாமதங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த தாமதம் தொடர்பாகவும் அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அதே போன்று மீனவர்களுக்கான ஓய்வூதியம் தொடர்பாகவும் நாங்கள் அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். மிக விரைவிலே அது தொடர்பாக கலந்துரையாடி ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையை மேற்கொள்வது என்பது என்பதையும் அமைச்சர் எங்களுக்கு தந்திருக்கின்றார். நாங்கள் வடமாகாண மீனவர் என்ற ரீதியிலே இரு நாட்டு மீனவர்களுடைய கலந்துரையாடல் தொடர்பாக கடற்றொழில் அமைச்சருக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். அவரும் எங்களுடைய கருத்துக்களை செவிசாய்த்திருக்கின்றார். எதிர்காலத்தில் தாங்கள் அரசாங்கத்தோடு கலந்து ஆலோசித்து எப்படி இந்த விஷயத்தை கொண்டு போகலாம் என்பதை சிறிது காலத்திலே தான் கூறுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இதுதான் இன்றைய சந்திப்பிலே நடைபெற்ற விடயம்.
நீண்ட காலமாக நீங்கள் இந்திய இழுவமடிக்கு எதிராக போராட்டங்கள் செய்து வருகிறீர்கள். அதே நேரத்தில் யாழ் இந்திய துணை தூதரத்துக்கும் மனிதர்கள் கையளித்திருக்கிறீர்கள். இவ்வாறான நிலையில் இந்திய பிரதமர் இலங்கை வர்றவையில் அதுக்கான சந்திக்கிறதுக்கு ஏதாவது நீங்கள் கேட்டிருந்தீங்களா?
இலங்கை பிரதமர் இந்தி இலங்கை அதாவது இந்திய பிரதமர் இலங்கைக்கு வரும்போது அவர் இந்த அவருடைய பயணம் கொழும்பை பிரதிநிதிப்படுத்தி அல்லது தென்னிலங்கையை பிரதிநிதிப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. ஆனால் எங்களை பொறுத்தளவிலே வடக்கு கடற்றொழிலாளருடைய பிரச்சினையை தற்போது பேசுபொருளாக தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் பேசுபொருளாக இருக்கு. அதை நல்லெண்ண சமிக்கையோடு எங்களுடைய வாழ்வும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாத்து நாங்கள் சுதந்திரமாக கடலிலே தொழில் செய்வதற்கும் எங்களுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டதும் அதனை கருத்திலே கொண்டு ஆக்கபூர்வமான நடவடிக்கையை இலங்கை அரசாங்கத்தோடு பேசி ஒரு தீர்வை வழங்குவார் என்ற நம்பிக்கை வடக்கு கடற்றொழில் சமூகத்துக்கு இருக்கின்றது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே நாங்கள் காத்திருக்கின்றோம்.
அண்மையில் தமிழக சட்டசபையிலே இந்த கச்சதீவினை மீட்க வேண்டும் என தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மீனவருடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என கூறப்பட்ட நிலையில இவ்வாறான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம். அப்போ இது தொடர்பில் பல்வேறு கருத்துக்களும் எழுந்திருக்கிறது. வடமாகாண மீனவர்கள் நிலைப்பாடு எப்படி இருக்கு?
கச்சதீவு என்பது எங்களுக்கு சொந்தமானது. ஆனால் தமிழ்நாட்டிலே அது அரசியலாக்கப்படுகிறது காலத்துக்கு காலம். தான் இந்தியாவிலே நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் இது அரசியலாக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ்நாட்டிலே இருக்கின்ற சட்டசபை தேர்தலுக்கும் இது அரசியலாக்கப்படுகிறது ஒழிய இலங்கை மீனவர்களுக்கு, வடக்கு மீனவர்களுக்கு தமிழ்நாட்டு மீனவர்களுடைய எல்லை மீறிய செயல்பாடும் இழுவை மடியும் பாதிக்கின்றது. அதே போன்றுதான் தமிழ்நாட்டினுடைய சட்டசபையிலே இந்த தீர்மானத்தை அவர்கள் நிறைவேற்றி ஒரு முரண்பாட்டை தோற்றுவிப்பதற்கு அல்லது அந்த இழுவை மடியை நிறுத்தி எங்களுடைய கடலுக்குள் வராமல் இருப்பதற்குரிய சமிக்கையை தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடுக்கவும் இல்லை, சட்டப்பேரவை உறுப்பினர் எடுக்கவும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வடமாகாணத்தை பிரதிப்படுத்தி மூன்று கடிதங்களை தமிழ்நாட்டு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் இதால் பாதிக்கப்படுகிறோம், நாங்கள் பெரும் வேதனை அடைகின்றோம் என்று அனுப்பியும் இன்று வரைக்கும் பதில் தராத தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு மத்திய அரசாங்கத்துக்கு கடிதம் மட்டும் எழுதுவதோடு தன்னுடைய அரசியலுக்கும் தன்னுடைய இருப்புக்கும் இரு நாட்டு மீனவர்களுடைய உறவை கொட்டி குலைப்பதற்கு சட்டசபை தீர்மானம், கச்சதீவு தீர்மானம் அமைந்திருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். ஆனால் கச்சதீவு என்பது எங்களுடைய நாடு, எங்களுடைய இறைமைக்கு சொந்தமானது. இதை ஒருபோதும் நாங்கள் விட்டுக் கொடுக்க போறதும் இல்லை, தமிழ் இந்திய மத்திய அரசாங்கம் எடுக்கப் போவதும் இல்லை. என்றால் ஜெயலலிதா அம்மையாருக்கு நீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கிலே அது கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது என்ற ஒரு செய்தியை தெளிவுபடுத்தி இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய இறைமையுள்ள நாட்டிலே எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழருக்கு ஆதிக்கத்தில் இருக்கிற கச்சதீவை ஒருபோதும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்ற செய்தியைத்தான் கடற்றொழில் சமூகமும் தெளிவாயிருக்கின்றது. அண்மையிலே தமிழ்நாட்டில் இருந்து வந்த மீனவ தலைவர்களும் கச்சதீவை மீட்பது எங்களுக்கு நோக்கமல்ல, கச்சதீவை மீட்டால் மட்டும் இந்த பிரச்சனையை தமிழ்நாட்டு முதலமைச்சர் தீர்க்கப் போறதில்லை, அவர் இழுவைமடியை நிறுத்தட்டும் தமிழ்நாட்டிலே இருந்து, அதற்கு பின்பு நாங்கள் எங்களுடைய நிலப்பாட்டை தெரிவிக்கின்றோம். இழுவைமடியை நிறுத்த முடியாத ஒரு முதலமைச்சராக இருந்து கொண்டு வேறு கதைகளை பேசுவது எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கின்றது. இது என்ற செய்தியை கூறுகின்றோம்.
இந்திய ஊடகங்கள் வந்து இந்த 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 பிரச்சனை என்பது இந்த சட்டசபையில் நிறைவேற்றின இந்த தீர்மானம் என்பது இலங்கைக்கு பிரதமர் வரைக்கும் இந்த இந்திய இலங்கை மீனவர்கள் இந்த இழுவமடி பிரச்சனையை புரையோடி போகிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயமா சில ஊடகங்களில் வந்து வந்து கொண்டிருக்கு. நீங்கள் அதை சந்தேகம் கொள்றீங்களா? இந்த இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனையை வந்து மலங்கடிக்கிற வகையில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு.
இல்ல, அந்த சட்டசபையிலும் சரி, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவும் சரி, இந்த இழுவை மடியை தொடர்ந்து எங்களுடைய கடலிலே தொழில் செய்வதற்கு எவ்வகையான சூழ்ச்சிகளை மேற்கொண்டு எங்கள் மீது திணிக்கலாம் என்ற முயற்சிதான் இந்த முயற்சியாக நாங்கள் பார்க்கின்றோம். அவர் சவால் விடுற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதல் இழுவமடியை நிறுத்துங்கோ, அதற்கு பின்பு கச்ச கச்சதீவை பார்ப்போம். சூழலுக்கும் எங்களுடைய வாழ்வையும் அளிக்கின்ற தொழிலையும் செய்து கொண்டு கச்சதீவு பிரச்சனை என்றால் அதை முடிவுக்கு கொண்டு வராம கச்சதீவேன் கொண்டு வாரு. தடை செய்யப்பட்ட இழுவமடியோடு எங்களுடைய எல்லைக்கு வராமல் இருக்கணும். வராம நிறுத்தி கொண்டு மேற்கொண்ட நடவடிக்கையை தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடுப்பாரா இருந்தால் அது மக்கள் சார்ந்த நடவடிக்கை. இது வெறுமனவே அரசியல் சார்ந்த நடவடிக்கையாகத்தான் அந்த சட்டசபை தீர்மானத்தை பார்க்கின்றோம்.
இந்திய மீனவர்களுடைய பிடிபட்ட படகுகளை வந்து கடலுக்குள் போட்டு மீன்வளத்தை பெருக்குவதற்கு ஒரு திட்டம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்
அது தொடர்பாக செய்திகள் வந்திருக்கு, நாங்கள் அறியவில்லை. நாங்கள் இது இந்த விடயம் தொடர்பாக அமைச்சருடனும் பேசவில்லை.
அப்படி நடந்தால் அதை வரவேற்பீங்களா?
இல்லை, அது எத்தகைய நடவடிக்கைக்கு மேற்கொள்வது என்பது பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். இப்போ வரவேற்கிறதா ஏற்கிறதா ஏற்க இல்லையான்றதுக்கு அப்பால் அது தொடர்பாக நாங்கள் ஒரு தேடலை அல்லது ஒரு துறை சார்ந்தாக்களோட கதைச்சி அது சாதகமா பாதகமா என்று பார்த்து தான் நாங்கள் எங்களுடைய கருத்தை சொல்லலாம் என்ற நிலை.
கடந்த காலத்தில் பேருந்துகள் போடப்பட்டிருந்தது.
கடந்த காலத்தில் பேருந்துகள் போடப்பட்டிருந்தது நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் இது இரு நாட்டு மீனவர்களுடைய பிரச்சனையாக இருக்கிற போது இது எத்தகைய நிலையிலே எங்களுடைய இலங்கையை பாதிக்கும் அல்லது வடக்கு கிழக்கு மீனவற்ற பிரச்சனையை பாதிக்கும் என்பதை நாங்கள் அறிந்து அதை ஆளா ஆராய்ஞ்சுதான் இது தொடர்பான கருத்தை நாங்கள் ஒரு மீனவ சமூகம் என்ற ரீதியிலே எங்களுடைய அரசாங்கம் எடுக்கின்ற நிலைமை எங்களுடைய மக்கள் சார்ந்த நடவடிக்கையாக அல்லது எங்களுடைய வளம் பாதுகாக்கிற நடவடிக்கையாக இருந்தால் அதை சாதகமாக பரிசீலிப்போம் என்றுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
தலைவராக செயல்பட்டு வருகின்றேன். எங்கள் பிரதேச பிரதேசத்தில் சட்டவிரோத தொழில்கள் அதிகரித்த வண்ணம் உள்ளன. நாங்கள் தொடர்ச்சியாக கைது நடவடிக்கைகள் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கும் ஒரு ஏழரை கோடி எட்டு கோடி கிட்ட சொத்து பறிமுதல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் அழிவரைக்கப்படுகின்றன. இன்றைய தினமும் ஒரு கோடிக்கு மேற்பட்ட சொத்துக்கள் இன்றைய தினமும் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டு அளிக்கப்படுவதா அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதே போன்று எங்களுடைய தடை செய்யப்பட்ட தொழில் முயற்சிக்கு ஈடுபடுவர்கள் மீது கொலை அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டு கொண்டு வருகின்றன. அதற்கும் நாங்கள் முகம் கொடுக்காமல் தான் இந்த தொடர்ச்சியான பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். அதை அந்த விடயம் தொடர்பாக இன்றைக்கு எங்களுடைய அமைச்சர் அவரிடம் முன்வைத்தோம். அவர் முன்வைத்த போது அவர் முன்னைய மாதிரி அரசாங்கம் இல்லை, இப்போ இருப்பது தேசிய மக்கள் சக்தி, நீங்கள் எந்தவித பயமுமின்றி அந்த பயணத்தை தொடர்ந்து செய்யும்படி கூறியிருக்கின்றார். நான் முல்லைத்தீவு மாவட்டத்தின் சார்பாக அவரிடம் ஒரு கோரிக்கை வைத்தேன். எங்களுடைய சமாசம் தேசிய மீனவ தொழில் இயக்கத்தின் மாவட்ட தலைவர் சங்கங்களையும் வந்து நேரடியாக கலந்து கலந்து ஆலோசித்து ஒரு கூட்டம் ஒன்று தயார்படுத்த சொல்லி அவர் அதற்கு ஒரு கருத்தை கூறியிருந்தார். இந்த பிரதேச எலெக்ஷன் நடக்கிறதால தாங்கள் வர முடியாது என்று நான் அதுக்கும் ஒரு பதிலை கொடுத்திருந்தேன். மாவட்ட இஏ தலைமையில் சமாசம், இணையம், நீர்வள திணைக்களம் அவர்களை நால்வரையும் அழைத்து ஒரு கூட்டம் வைத்து தரும்படி அதற்கு அவர் வாக்குறுதி அளித்திருந்தார். ஒரு கிழமை ரெண்டு கிழமைக்குள் தந்த அனுமதியை செலுத்தார் என்று மற்ற சட்ட திருத்த புத்தகம் உடனடியாக எங்களுக்கு வழங்கப்படும் என்று கேட்டதற்கு நீர்வள திணைக்களத்திடம் தான் அனுப்புவதாக கூறியிருந்தார் கூறியிருந்தார். அதேவேளை முல்லைத்தீவில் நடைபெறும் சட்டவிரோத தொழிலுக்கு முல்லைத்தீவு உதவி பணிப்பாளர் திறம்பட செய்வதாக எங்களுடைய இணையத்தின் தலைவர், இணையத்தின் செயலாளர் அதுக்கு பாராட்டி தெரிவிக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எமது அமைச்சருக்கும் நன்றியை தெரிவித்து கூடிய விரைவில் எங்களுடைய மாவட்டத்தில் வந்து கடற்தொழில் அமைச்சரை விஏ தலைமையில் மா சமாசம் மாவட்ட தலைவர், நீர்வள திணைக்களத்தையும் வந்து சந்தித்து ஒரு கூட்டம் ஒன்று, நால்வரையும் பற்றி கூட்டம் ஒன்று சட்ட திருத்தத்தை பற்றி விளக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு அதுக்கும் ஆதரவு தந்திருக்க வருவதாக கூறியிருக்கின்றார். இதுடன் நான் எனது உரையை
கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருடன் பாராளுமன்ற உறுப்பினர் selvam adaikalanathan இன்றைய தினம் சந்தித்து கலந்துரையாடினார். அத்துடன் வடமாகாண கடற்றொழிலாளர் பிரதிநிதிகளும் கடற்றொழில் அமைச்சருடன் இன்றைய தினம் சந்திப்பில் ஈடுபட்டனர்.
சட்டமே வந்து என்னட்டு இந்த சட்டத்தை யார் கொண்டு வர ரெண்டாயிரத்தி பதினாறுல
சார், அவர் கேட்ட பிறகு தமிழாக்கள் வலிக்கிட்டது. தமிழாக்கள் தமிழ் எம்பிமார் கேட்க வலிக்கிட்டது. அவர் கேட்டு அவர் கேட்டுதான் வலிக்கிட்டது.
நாங்கள் பார்லிமெண்ட் ஏன்னா நான் நாடாட நாடாட நாடாள அறிக்கையில் கடல் வளம் எவ்வளோ அழிக்கப்பட்டிருக்கு.
நான் கதை.
இந்த இந்தியன் ரோட வந்து இவ்வளோ.